ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களை குறை சொன்னவர்கள் முன் அந்த குறையை குறையாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது அவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டும் அற்புதமான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன. ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் இருந்து விலகி ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற போகிறாருங்க. பொதுவாகவே நவ கிரகங்களில் சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் ஜென்மத்தில் வரும்போது மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் பொதுவாக ஜென்மத்தில் ஒரு கிரகநிலை சாதகமாக சஞ்சரிக்காது என்று பார்த்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் சில சிறப்பான அமைப்புகளாகவும் பார்க்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட வேளையில்தான் இந்த தருணத்தில் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். அவர் ரூணரோக சத்துருஸ்தானாதிபதியும் 6ஆம் இடத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை குறை சொன்னவர்கள் முன் மிக பெரிய அளவில் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் நிச்சயமாக அதை ஒரு குறை சொல்லக்கூடிய வகையில் சில நிகழ்வுகள் இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது போன்ற விஷயங்களை நிச்சயமாக பொருள்படுத்த வேண்டாம். மிக முக்கியமான நிகழ்வுகள் என்றால் அதை கருத்தில் கொள்ளுங்கள், இல்லை என்றால் அதை அப்படியே விட்டுவிட்டு தங்களுடைய பணியை மேற்கொள்வது மேலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும் என்பதை ராசியின் அதிபதியான சுக்கிரன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. அது மட்டுமல்லாது உங்களிடம் என்ன குறை இருந்தாலும் அவற்றை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் மிக வலுவாக விரயத்தில் இருந்து ஜென்மத்திற்குள் நுழைகிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மஸ்தானத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவது நிறைந்த முன்னேற்றத்தையும் தனலாபத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கும். ஏனென்றால் நவ கிரக நிலைகளிலே சுக்கிரன் தான் மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, சிற்றின்பம், இல்லற சுகம் மற்றும் பல்வேறு வகையில சௌகரியமான சூழல், மிக அற்புதமான வாழ்க்கை, மனநிறைவு, மகிழ்ச்சி என பல அற்புதமான விஷயங்கள் நிறைவாக கைகூட வேண்டும் என்றால் சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அவை சாத்தியம். எனவேதான் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க ராசியின் அதிபதியான சுக்கிரன். அது மட்டுமல்லாது மனித வாழ்விலே திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். மனித வாழ்விலே மிக பெரிய அளவில் சுக்கிர திசை சுக்கிர புக்தி நடைபெறும் போதுதான் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே தேடி வரும். ஏனென்றால் தசாபுத்திகளை பார்க்கும் போது சுக்கிர திசை சுக்கிர மகாதசை நடைபெறக்கூடியவர்களாக இருந்தால் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருந்தாலும் அவை அனைத்தையும் தவிடுபொடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த வளர்ச்சியை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. எனவேதான் சுக்கிரனின் அமைப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சில பேருக்கு சிறு வயதிலேயே சுக்கிர திசை வரலாம். அப்படி வரும்போது அவர்கள் சிறு வயதிலேயே மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய அளவிற்கு சக்தி பெற்றவர்களாகவும் பார்க்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் கலைத்துறையில் எவ்வளவோ குழந்தை நட்சத்திரங்களை நாம் பார்த்திருப்போம். அதுபோன்று சுக்கிர திசை சுக்கிர புக்தி போன்றவை இந்த வேளையில் தசாபுத்திகளை வலு சேர்க்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் உறுதியாகவே இரட்டிப்பு நன்மை ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்திற்குள் வந்தாலும் கூட மிக சிறப்பான நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் சுக்கிரனின் அருள் இருந்தால்தான் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அதோடு மட்டுமல்லாது மற்றவர்களுடன் இனிமையாக பேசி மிக பெரிய அளவிலான காரியமாக இருந்தாலும் நயமாக பேசி செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் கையில்தான் இருக்கிறது என்பதை ராசியின் அதிபதியான சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அவர் விரயத்திலிருந்து ஜென்மத்திற்குள் நுழைவதால் உறுதியாகவே வீண் விரய செலவுகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். தேவையற்ற வீண் விரய மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல காரியங்கள் எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடை, நெருக்கடி என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஆதாயத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. குறிப்பாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று ஜென்மத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் சிறு பாராட்டு முதல் மிக பெரிய அளவிலான விருதுகள் வரை பெறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. உங்களுடைய பணி கலைத்துறை அல்லது உத்தியோகம், தொழில் என எந்த பணியாக இருந்தாலும் அந்த பணி ரீதியான விஷயங்களில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் என்பது நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். சிறு பாராட்டிலிருந்து மிக பெரிய அளவிலான விருதுகளை பெறுவதோடு சின்ன சின்ன விருதுகளையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. இந்த விருதுகளும் பாராட்டும் உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்களை அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்த்தக்கூடிய உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உண்டு. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு வீண் விரயம் என்று இருந்த பல நிகழ்வுகளை சுப விரயங்களாகவும் மங்களகரமான நிகழ்வுகளாகவும் மாற்றி கொடுக்க போகிறாருங்க. இழுபறியாக இருந்த பல காரியங்களை திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். தடுமாற்றங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகுவதோடு ரகசியமாக செயல்பட்டாலும் விரைவான ஆதாயத்தையும் தனலாபத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் பெண்மணிகள் பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான வளர்ச்சியை பெற வேண்டும் என்று பல பணிகளை ரகசியமாக இந்த தருணத்தில் மேற்கொண்டாலும் கூட அவை அனைத்தும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக தவிடுபடியாகுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களிலும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நீண்ட காலமாக பல்வேறு வகையில தடை தாமதம் என்று இருந்த பல நிகழ்வுகளை விலக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்க போகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் சூழ்நிலை நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகவும் சாதகமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களை நீ திறமையற்றவன், இந்த பணிக்கு சரியாகவே ஃபிட்டாக மாட்டாய் என்று பலர் பல காரணங்கள் சொல்லியிருந்தாலும் அந்த குறைகள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து மிக பெரிய அளவில் அதே பணியில் வெற்றிகரமாக அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க ராசியின் அதிபதியான சுக்கிரன். எனவே இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் தடுமாற்றம் விலகும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதோடு இருக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு வரக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கும் காரிய வெற்றி நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வேலை அமைகிறது. நீண்ட நாட்களாகவே பல்வேறு வகையில குழப்பம், சிக்கல் என்று இருந்த பல காரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்ய முடியும்.
மாணவர்களின் கல்வியிலும் முன்னேற்றம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் இரட்டிப்பாக அமைவதோடு உங்களுடைய குறைகள் அனைத்தையும் நிவர்த்தியாகி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாக கைகூடும்.